Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ஸோட பழைய ஷர்ட் வச்சு எப்படி நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் ஃபேட் ஆயிடுச்சுனாலும் இல்லை பத்தாமல் போயிடுச்சுனாலும் கிழிஞ்சு போயிடுச்சுனாலும் அப்புறமே யூஸ் பண்ண மாட்டாங்க. அது எப்படி நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். அதுக்கு இந்த ஷர்ட் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஷர்ட்டோட எண்டிங்கில் இந்த மாதிரி கொஞ்சம் வளைவாக வந்துட்டு வளைச்ச மாதிரி ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா. அது வந்து ஸ்ட்ரெயிட் லைனில் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல நான் வந்து ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரியே ஹார்ம் ஹோல் வந்துருக்கும் பார்த்தீங்களா, அக்களுக்கு கீழே அந்த ஸ்லீவ் கிட்ட அந்த ஸ்ட்ரைட்டும் ஒரு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம மார்க் பண்ணதை இந்த ஹெண்டிங்லேயும் இந்த பக்கம் அந்த ஸ்லீவ் கிட்டேயும் வர மாதிரி நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கலாம். மீதி இருக்க பீஸை எடுத்து வைங்க. அடுத்தடுத்தது என்னென்னு பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ரைட் சைடு வந்து உள்பக்கமாக போகிற மாதிரியும் ராங் சைடு வந்து வெளிப்பக்கமாக வர மாதிரியும் திருப்பி எடுத்துக்கலாம். திருப்பி எடுத்துட்டு மேலே ஒரு ஸ்டிச்சு கீழே ஒரு ஸ்டிச் போட்டு நம்ம வந்துட்டு அதை ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பட்டனோ ரெண்டு பட்டனோ மட்டும் கழட்டி விட்டுக்கோங்க. ஏன்னா இது ராங் சைடில் இருக்கிறதுனால நம்ம கழட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் சும்மா திருப்புறதுக்காக மட்டும் ஒரு பட்டனோ ரெண்டு பட்டனோ கழட்டி விட்டு இந்த மாதிரி ரைட் சைடு வெளியே வர மாதிரி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு அதுக்கப்புறமே வந்து நம்ம அந்த கார்னர்ஸ் எல்லாம் ஏதாச்சும் ஷார்ப்பாக இருக்கிறத வச்சு எடுத்துட்டாலும் சரி, இல்லைன்னா கையிலேயே எடுக்க முடிஞ்சிச்சுன்னா கையிலேயே எடுத்து விட்டுக்கோங்க. ஷார்ப்பாக இருக்கிறதுல எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தான் நம்மளுக்கு வந்து நீட் ஃபினிஷிங்கில் நம்மளுக்கு வந்து நல்லா இருக்கும். இப்போ வந்து திருப்பினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கவர் நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது என்னென்னு கெஸ் பண்ணியிருப்பீங்க. நம்ம வந்து இப்போ பில்லோ கவர் தான் ரெடி பண்ணியிருக்கோம். சிம்பிளாக மேலே கீழே வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்டிச்சை போட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக ஒரு பில்லோ கவர் வந்து ரெடி ஆயிரும். பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் டிசைனாக ட்ரெஸ் வந்துட்டு ஷர்ட் வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ளவர் போட்டு டிசைனாக வேறு எதாவது மாதிரி இருந்துச்சுனாலும் இன்னும் பார்க்கறதுக்கே இன்னும் அழகாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி உள்ளே வந்துட்டு போட்டு விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம வந்துட்டு பட்டன் போட்டு விட்டோம்னா நமக்கு வந்து கழட்டவே கழட்டாது. நம்மளே கழட்டி எடுக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். இந்த ஷர்ட்டில் கட் பண்ணதுக்கு அப்புறம் பேலன்ஸ் இருக்கிற பீஸ் வந்து இந்த ஸ்லீவ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்லீவ் கிட்ட கீழே வந்துட்டு பட்டன் போடுற மாதிரி கொஞ்சம் பட்டி மாதிரி கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அதை மட்டும் நல்லா ஒண்டை கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் விட்டு கட் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து பிசுறு வரும். நல்லா ஒண்டை கட் பண்ணிட்டோம்னா அதில் வந்து பிசுறு வராமல் நம்மளுக்கு வந்து நீட் ஃபினிஷிங்லேயே நம்மளுக்கு வந்து வந்துடும். அதே மாதிரி ரெண்டு ஸ்லீவில் இருக்கிறதும் இந்த பீஸை மட்டும் நம்ம வந்துட்டு ஒண்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வச்சு நம்ம வந்து ரெண்டு டிப்ஸ் பார்க்க போகிறோம். ரெண்டையும் வச்சு ரெண்டு டிப்ஸ் பார்க்க போகிறோம். அதில் இது வந்து ஃபஸ்ட்டு டிப்ஸு. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் வந்துட்டு இந்த ஒரு பட்டன் இருந்துச்சு, அது வந்துட்டு கழண்டுருச்சு. அது உங்களுக்கு வேணும்னா அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். ஆல்ரெடி உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அது. இப்போ வந்து இந்த மாதிரி பட்டன் போட்டு விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹோல் மாதிரி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இது வந்து இந்த மாதிரி ஸ்க்ரீனுக்கெல்லாம் வந்துட்டு சென்டரில் வந்து இந்த சுற்றி நம்ம என்ன தான் ஓரமாக தள்ளி விட்டாலும் அது நிற்காது. இந்த மாதிரி வந்து போட்டு விட்டோம்னா அது அப்படியே இருக்கும். ஃப்ளீட் எடுத்து போட்டு விட்டுருங்க. இப்போ டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். அதுக்கு இதையே வேறு எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இப்படி இருக்கிறத அப்படியே வந்து இந்த மாதிரி பட்டன் இருக்கிற பீஸை மட்டும் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு முக்கால்வாசிக்கு மடித்து வச்சுக்கலாம் இருக்கிற லென்த்துக்கு. அதுக்கப்புறம் மேலே இருக்கிறத இப்படி க்ளோஸ் பண்ணி பார்க்கலாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு நீளம் வந்து வேணுன்ற மாதிரி. அதுக்கப்புறம் ரெண்டு சைட்லையும் இந்த எண்டிங்லேயும் அந்த எண்டிங்லேயும் மடித்து வச்ச மாதிரியே ஸ்டிச் போட்டுட்டோம்னா இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கவர் கிடச்சிருச்சு. இதுக்குள்ளே நீங்கள் வந்து ட்ராவலிங் டைமில் ஹெட்ஃபோன்ஸு இல்லைன்னா வந்துட்டு ஸ்மார்ட் வாட்ச்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அந்த இதோட சார்ஜரு அதெல்லாம் போட்டு நீட்டாக அழகாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா திங்ஸோடையும் சேர்த்து போட்டு குழப்பாமல் இந்த மாதிரி செப்பரேட்டாக அழகாக நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். இப்போ பேலன்ஸ் இருக்கிற இந்த ஸ்லீவ் வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்லீவுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம சென்டரில் வந்து ஸ்லீவ் வந்து சைடில் வந்து ஸ்டிச் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டிச்சிங்கோடு நம்ம வந்து இப்போ கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ரெண்டு ஸ்லீவையும் கட் பண்ணியாச்சு. இந்த ஸ்டிச்சிங் வரும் பார்த்தீங்களா அடியில், அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம வந்து ஒரு பெரிய பீஸ் வர மாதிரி நம்ம வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டு விரித்து விட்டுக்கலாம். இப்போ விட்டுட்டு கீழே வந்து அந்த ஓப்பன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைடில் ரைட் சைடில் அந்த கீழே பட்டன் போடுற இடத்துல அந்த இடத்துல வந்து அந்த ஓப்பனுக்கு மேலே அந்த இது வரைக்கும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு இந்த பீஸ் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து தேவைப்படும். அதே மாதிரி இன்னொரு ஸ்லீவ்லையும் அந்த பார்ட்டை கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அடுத்த டிப்ஸுக்கு அது எப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து இதை மட்டும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெண்டு பீஸையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு கொஞ்சம் அன்ஈவனாக நம்மளுக்கு தேவையான ஷேப்க்கு வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ணணும்ல, அதனால நம்ம ரெண்டையும் ஃபோல்டு பண்ணி டூவாக ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று போட்டு அந்த இடத்த மட்டும் ஆல்ரெடி அது வளைஞ்சு தான் இருக்குது. ரொம்ப அது வளைச்சிருக்கிறதுனால நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கீழாக வளைஞ்ச மாதிரி அந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த கீழே வந்து இந்த மாதிரி கட் பண்ணதுனால பிசுறு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஓப்பன் பிளேஸ் இருந்துச்சுல்ல, அதுக்கு அந்த இடத்துல கட் பண்ணோம்ல, அங்கே பிசுறு இருக்கிறதுனால அது மட்டும் நம்ம வந்துட்டு ஒரு 1/2 இன்ச்சுக்கு வந்து 2 டைம்ஸ் வந்து ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். மேல் சைடு அந்த ஸ்லீவ் பக்கம் கட் பண்ண பார்த்தீங்களா, அந்த சைடுக்கு தேவையில்லை. கீழே ஒரு பக்கத்துக்கு மட்டும் ரெண்டு பீஸ்லேயுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ரெண்டு பக்கமும் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ரைட் சைடு ரைட் சைடு வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி ரெண்டு பீஸ் இது மேலே ஒன்று மேலே ஒன்று வச்சு பிடிச்சி இந்த சைட்ஸ் வந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டு வந்துக்கலாம். சைடு அப்படியே ஜாயின் பண்ணிவிட்டு அந்த வளைவாக கட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பிளேஸையும் அப்படியே ஸ்டிச் பண்ணி அப்படியே மறுபடியும் இந்த சைடையும் அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வர மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த சைட்லேருந்து இந்த சைடு வரைக்கும் அப்படியே சுற்றி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ரைட் சைடு வந்து வெளியே வர மாதிரி நம்ம வந்து திருப்பி எடுத்துகிட்டு இந்த கார்னர்ஸையும் நம்ம வந்து கரெக்டாக எடுத்து விட்டுக்கலாம். இப்போ எடுத்து விட்டு திருப்பினதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து இதுக்கு மேலே வந்து நம்மளுக்கு ஹேண்டிலுக்காக இந்த பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, காலருக்கு கீழே கொஞ்சம் வந்து பீஸ் இருக்குல்ல, அந்த பீஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் சைடில் இருக்க பீஸை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சைடு ஹார்மோல் கிட்ட வந்து கொஞ்சம் அன்ஈவனாக இருந்துச்சுன்னா அதை வந்து ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணி நம்ம வந்து அதை எடுத்துக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பீஸாக கிடைக்கும். அதை வந்து நம்ம இவ்வளோ பெருசு தேவையில்லைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை வந்து 2வாக ஃபோல்டு பண்ணி நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரைட் பீஸாக நம்ம வந்துட்டு 2 பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் எப்படி ஃபோல்டு பண்ணுறேனோ அந்த மாதிரி அந்த சைட்லேருந்து ஒரு ஃபோல்டு, இந்த சைட்லேருந்து ஒரு ஃபோல்டு, அதுக்கப்புறம் ரெண்டையும் ஒன்றா பிடிச்சி ஒரு ஃபோல்டு பண்ணி நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இந்த மாதிரி ஸ்டிச் போட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஹேண்டில் மாதிரி நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இப்போ இந்த சைடில் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைட்லேயுமே வந்துட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம்னா நல்லா நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கு நல்லா ஸ்ட்ரிப்பாக இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ரெண்டு சைட்லையும் ஸ்டிச் பண்ணி எடுத்து அதே மாதிரி இன்னொரு பீஸையும் நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு பீஸையும் ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இது ஹேண்டில் மாதிரி நம்ம வந்து இந்த இதில் ஃபிட் பண்ணிடலாம். கரெக்டாக வந்து நீங்கள் வச்சு பார்க்குறது இந்த சைடுக்கும் அந்த சைடுக்கும் கரெக்டாக இருக்குதா அப்படின்றத பார்த்துட்டு கரெக்டாக வைக்கணும். அதே மாதிரியே இன்னொரு சைடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சைடுக்கும் சேம் இதே இடத்துலே தான் நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுறோமான்னு பார்த்து ரெண்டையும் வச்சு ஸ்டிச் பண்ணணும். இப்போ வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோல்டு அடியில் வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு ஃபோல்டு பண்ணிவிட்டு அப்படியே வந்து அதை அப்படியே கிளாத் மேலே வச்சு அப்படியே நம்ம வந்து ஸ்டிச் போட்டுட்டோம்னா நம்மளுக்கு பிசுரே தெரியாமல் நம்மளுக்கு வந்து நீட் ஃபினிஷிங்கில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். அதை ஸ்டிச் பண்ணும் போது நீங்கள் இந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரியே ஒரு பாக்ஸ் ஷேப்பில் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. இதே மாதிரியே அந்த சைடையும் அப்படியே சுற்றி அப்படியே பிடிச்சி கொஞ்சம் வளைஞ்சிலாம் வராமல் பார்த்து பிடிச்சி நீங்கள் வந்து அதையும் அந்த மாதிரி ஒரு ஃபோல்டு பண்ணி வச்சு ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடுமே வந்து நம்ம இன்னொரு பீஸ் ஸ்டிச் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் இந்த மாதிரி வச்சு நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ரெண்டு சைடுமே ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கிளாத் பேக் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வெஜிடபிள் வாங்குறதுக்கோ இல்லை ஏதாச்சும் கிராசரி வாங்குறதுக்கோ கொஞ்சமாக வந்து திங்ஸ் வாங்க போகும்போது ஈஸியாக நம்ம வந்து தூக்கிட்டு போய்க்கலாம். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். அதுக்கு பேலன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷர்ட்டில் ஃப்ரண்ட் பார்ட் கொஞ்சம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீஸ் வந்து இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து இருக்குது. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு அந்த காலரோடு சேர்த்து நம்மளுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. அந்த காலருக்கு கீழே அப்படியே அதை ஒட்டின மாதிரி நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரண்ட் பீஸ் கொஞ்சம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டனோடு சேர்த்து அந்த பீஸை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து இந்த சைடில் இருக்க ஹார்மோல் கிட்ட கொஞ்சம் இதாக இருக்கிறதையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துட்டு இதை அப்படியே வந்து நம்ம பட்டனை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு ஒன்று மேலே ஒன்று ரைட் சைடு ரைட் சைடு வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி நம்ம இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று போட்டுக்கலாம். போட்டுட்டு 3 சைட்ஸ்க்குமே நம்ம வந்து இப்போ வந்து ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். ஏதாச்சும் அன்ஈவனாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ரெண்டையும் சேமாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே அந்த பட்டன் ஓப்பன் பண்ண பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு நம்மளுக்கு வந்து பிசுறு இல்லாமல் பட்டனில் வச்சு ஸ்டிச் பண்ணனால பிசுறு இல்லாமல் இருக்கும். அந்த சைடு தவிர மீதி 3 சைடுமே நம்ம வந்து ஸ்டிச் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்டிச் போட்டாச்சு. இப்போ இந்த கார்னர் வந்து திருப்பும் போது நமக்கு ஷேப் கொடுக்காதுன்றதுனால அந்த கார்னர் மட்டும் லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு திருப்பிட்டு நம்ம அந்த கார்னர்ஸ் எல்லாம் நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து எடுத்து விட்டு திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி பட்டன் போட்டு அப்படியே கூட நீங்கள் வந்து ஒரு ஃபோன் பவுச்சாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வந்துட்டு ஹேண்ட்பேக்குள்ளே நீங்கள் வைக்கிறீங்கன்னா இதுக்குள்ளே வந்துட்டு செப்பரேட்டாக வந்துட்டு மொபைல் போட்டு நீங்கள் அப்படியே வந்து உள்ளே நீங்கள் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொபைல் கவராக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் வந்து மொபைல் கவராக நீங்கள் யூஸ் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கும் போது இப்போ அந்த காலர் பீஸ் கொஞ்சம் நம்ம வந்து எடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, அந்த இதை வந்து பேக் சைடில் காலருக்கு பின்னாடி சைடு வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கொஞ்சம் மட்டும் இந்த மாதிரி டூவாக வந்துட்டு வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி 2 லேயரில் நம்மளுக்கு வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து சைடை கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் பீஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு விரித்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி 2 லேயரில் இருக்கும். இந்த சைடை கட் பண்ணி விட்டுறணும். ஹார்மோல் ஜாயின் பண்ணியிருக்கிற பீஸை வந்து கொஞ்சம் அந்த தையல் வந்து கட் பண்ணி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஓப்பன் பீஸாக கிடைக்கும். இப்போ வந்து இதை வந்து சென்டர் ஸ்டிச் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு கட் பண்ணி விட்டு அதையும் நம்ம இன்னொரு டைம் வந்து கட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து இந்த திக்னஸ் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதையும் நம்ம வந்து இன்னொரு பீஸாக நம்ம வந்து கட் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து இன்னும் பெரிய பீஸாக லாங் பீஸாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி சென்டராக பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ அதே மாதிரி அதுலேயும் நம்ம வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி 4 பீஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா ரைட் சைடு ரைட் சைடு வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஒன்று மேலே ஒன்று இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு லென்த்தி பீஸாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும்ல. அதுக்கப்புறம் அதை ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்து அந்த 2 பீஸையும் பிடிச்சி ஒன்றா பிடிச்சி இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணோம்னா ரொம்ப லென்த்தி பீஸாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இதே மாதிரி நீங்களும் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து இதெல்லாம் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லென்த்தி பீஸாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதை வந்து இந்த சைட்லேருந்து ஒரு ஃபோல்டு, அந்த சைட்லேருந்து ஒரு ஃபோல்டு, ரெண்டையும் பிடிச்சி ஒன்றா ஒரு ஃபோல்டு போட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு ரோப் கண்டிஷனில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இருக்கிற ஃபுல் லென்த்துக்குமே நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. நம்மளுக்கு இந்த அளவுக்கு லென்த்தி பீஸாக நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குது. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ஃபோன் கவர் மாதிரி, அதுக்கு வந்து அதில் இந்த மாதிரி ஒரு ஆஃபாக மடித்து இந்த மாதிரி வெளிப்பக்கமாக வச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு சைட்லேயுமே வந்துட்டு நம்ம அட்டாச் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சூப்பரான ஒரு ஸ்லிங் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபோன் மட்டுமே வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து ஏதாச்சும் வந்துட்டு அமௌண்ட் வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அழகாக நம்ம வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு ஓல்டு ஷர்ட்லேயே. இப்போ டிப்ஸ் நம்பர் 6 பார்க்கலாம். இப்போ வந்து அந்த ஸ்லீவ் கிட்ட இந்த ஓப்பன் பிளேஸில் வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த பீஸ் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பேலன்ஸ் இருக்குது. அந்த பீஸ் வச்சு நம்ம வந்து எப்படி வந்துட்டு ரீயூஸ் பண்ணிக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு அந்த ஃபுல்லாக அந்த வந்து க்ளோஸ்டாக இருக்கும் பார்த்திங்களா, அப்படியே இருக்கிற மாதிரியே கட் பண்ணிவிட்டு இதை வந்து கரெக்டாக அந்த ஓப்பன் வந்து சென்டர் இடத்துல வர மாதிரி வச்சு இந்த ஒரு பக்கம் மட்டும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா அந்த சைடும் கரெக்டாக அந்த பட்டன் போடுற இடம் இருக்கும், அதை அப்படியே பிடிச்சி வச்சு நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த பட்டன் ஹோல் இருக்கும் பார்த்திங்களா, அந்த சைடு நம்ம வந்துட்டு வெளிப்பக்கமாக திருப்பி விட்டுட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி அழகான ஒரு பவுச் கிடச்சிருச்சு. இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ட்ராவலிங் டைமில் நம்ம வந்துட்டு மொபைல் வந்து சார்ஜர்லாம் நம்ம வந்து எடுத்துகிட்டு போவோம். அது அப்படியே வந்து எடுத்து பேக்கில் வச்சுருப்போம். அது வந்து கலைஞ்சு ஒன்றோட ஒன்று வந்து சிக்காகிட்டு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் செப்பரேட்டாக நம்ம வந்து இதுக்குன்னு ஒரு கவர் வந்து போட்டு நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி அழகாக நம்ம வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஒன்றோட ஒன்று ஆகி சிக்கும் ஆகாமல் இருக்கும், நம்மளுக்கு வந்து நீட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு ஷர்ட் வச்சா நம்ம இந்த மாதிரி 6 டைப்பில் வந்து நம்ம ரீயூஸ் பண்ணியாச்சு. இது ரொம்பவே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்லிங் பேக்கு, நார்மல் வந்து க்ராசரி வாங்குறதுக்கு எடுத்துகிட்டு போகிற ஹேண்ட்பேக் மாதிரி, அதுக்கப்புறமே வந்துட்டு ஹெட்ஃபோன்ஸ் வைக்கிற மாதிரியான ஒரு கவரு, அப்புறம் பில்லோ கவரு எல்லாமே நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக தான் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.